ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो नः प्रचोदयात् स्वाहा। ॐ अनिजदेकं मनसो जवीयो नैनध्येवा आप्नुवन् पूर्वमर्षत् तद्धावतो अन्यानत्येति तिष्ठत्तस्मिन्नपो मातरिष्वा ददाति स्वाहा। இது வந்து யஜுர்வேதத்துடைய சத்வாரின்ஷோ அத்தியாய, 40வது அத்தியாயத்தில் வந்து 4வது மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 20 தடவையாவது என்னுடைய சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். இறைவனுடைய குணம் வந்து நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இறைவனுடைய ஸ்வரூபத்தை கரெக்டாக புரிஞ்சுண்டா நம்ம வந்து மூட நம்பிக்கையில் மாட்டிக்க மாட்டோம். பாருங்க, வார்த்தை பாருங்க, அனேஜத் ஏகம். ஏகம்னா அத்விதீய. இறைவன் ரெண்டல்ல, இறைவன் மூன்றல்ல, இறைவன் நாலல்ல, இறைவன் ஏகம், ஒருவனே. இந்த ஒரு இறைவனை விட்டு வேற எவ்வளவு இறைவனை நம்ம வழிபடுறோம் பாருங்க. இன்னைக்கு ஆயுத பூஜைனா ஒரு இறைவன், சரஸ்வதி பூஜைனா ஒரு இறைவன், லக்ஷ்மி பூஜைனா ஒரு இறைவன், துர்கா பூஜைனா ஒரு இறைவன், ராமநவமினா ஒரு இறைவன், ஜன்மாஷ்டமினா ஒரு இறைவன், தீபாவளினா ஒரு இறைவன். வேதத்தில் என்ன சொல்ற இறைவன்? ஒரே இறைவன், அனேஜத் ஏகம் அத்விதீய பரமேஸ்வரன். வெவ்வேறு பண்டிகைகளுக்கு திங்கக்கிழமை ஒரு இறைவன், செவ்வாய்க்கிழமை ஒரு இறைவன், புதன்கிழமை ஒரு இறைவன் கிடையாது. இறைவன் ஒருவன் மட்டுமே. அந்த இறைவன் எப்படி? அனேஜத் ந ஏஜதி அனேஜதி. இறைவனுக்குள் அசைவு இல்லை, இறைவன் நகர்வதில்லை, இறைவன் நிலையானவன், நித்தியமானவன். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இறைவன் அசைவதில்லை. நம்ம வழிபடுற தெய்வங்கள் எல்லாமே அசையும் தெய்வங்கள். ராமரை வழிபடுறோம். ராமர் என்ன பண்ணாரு? அயோத்தியாலேருந்து காட்டுக்கு போனார், காட்டுலேருந்து அயோத்தியாவுக்கு வந்தார், நகர்ந்தார். கிருஷ்ணர் என்ன பண்ணாரு? அஸ்தினாபுரத்துலேருந்து அங்கே போனார், அங்கேருந்து அஸ்தினாபுரம் வந்தார், வேற இடத்துக்கு போனார், நகர்ந்தவர். லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா, அம்பிகை இவங்க எல்லாருமே நகர்பவர்கள். யாருமே இறைவன் கிடையாது. இறைவன் யாரு? நகராதவன், அசையாதவன், ஆடாதவன். இறைவனுக்குள்ள வைப்ரேஷன் கிடையாது. இறைவனுக்குள்ள வந்து இந்த NVHன்னு சொல்லுவோம் பாருங்க, ஆட்டோமொபைலில் நாய்ஸ் வைப்ரேஷன் அதெல்லாம் கிடையாது இறைவனுக்கு.
ஸோ அனேஜத், அதே மாதிரி மனசக ஜவியக, மனதை விட வேகமானவன், நகராதவன், ஆனால் மனதை விட வேகமானவன். எப்படி புரிஞ்சுக்கிறது? இறைவன் நகர மாட்டான், இறைவன் அசைய மாட்டான், ஆனா மனசக ஜவியக, ஜவினா அத்தியந்த வேகவான், மனசகனா மனதை விட. எப்படி ஒரு நகராத ஒரு பொருள் மனதை விட எப்படி ஃபாஸ்டாக இருக்க முடியும்? சிம்பிளான விஷயம். எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருப்பதால் மனசு போய் சேர்றதுக்குள்ள இறைவன் போய் சேர்ந்துருவார். இறைவன் அந்த இடத்துல ஆல்ரெடி இருப்பார். நான் வந்து போன வாரம் வெளிநாடு போயிட்டு வரேன் வீட்டுக்கு. வீட்டில் வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணுறேன். தியானம் பண்ணால் கண்ணை மூடினா அந்த வெளிநாட்டில் நான் பார்த்த விஷயங்கள் ஞாபகம் வருது. ஒரே செகண்டுக்குள்ளே கண்ணை மூடினோடனே அந்த வெளிநாடு போயிடுது மனசு. அந்த பில்டிங் பார்த்தேன், அங்கே வந்து ட்ரெயினில் போனேன், குதிரையில் போனேன், எல்லாம் ஞாபகம் வருது. ஒரு செகண்டுக்குள்ளே 3000 கிலோமீட்டர் தள்ளி போயிடும் மனசு. ஆனால் என்ன சொல்கிறாரு பரமாத்மா? மனசக ஜெவிய, உன் மனசு இங்கேருந்து அந்த 3000 கிலோமீட்டர் போகிறதுக்கு உன் மனசுக்கு அரை செகண்ட் தேவைப்படும். ஆனால் நான் ஆல்ரெடி அங்கே இருக்கேன். மனசக ஜெவியக, நான் நகராதவன், ஆனால் ஏற்கனவே அந்த இடத்துல இருக்கேன். நான் சர்வ வியாபிங்கிற விஷயத்த சொல்கிறதுக்கு தான் அப்படி சொல்கிறேன். அதே மாதிரி பூர்வ மருஷத், மனசு அப்புறமா போய் சேரும் அந்த இடத்துக்கு. இறைவன் பூர்வம் ஏற்கனவே அந்த இடத்துல இருக்காரு. கேலக்ஸி, இப்போ நம்ம இந்த சயின்டிஸ்ட்லாம் வந்து உலகத்தை அளக்குறாங்க பாருங்களேன். இந்த ஒளியை இங்கேருந்து ஒளி விடுவாங்க டெலஸ்கோப் மூலமாக, அந்த டெலஸ்கோப் ஒளியை கேப்சர் பண்ணிட்டு வருது. விளக்கு லைட் ஒளி எவ்வளோ வேகம் போகிறதோ அதை விட அதிக வேகமானவன் பரமாத்மா. அதனால பூர்வ மருஷத்து, நம்ம பார்க்குற பூமி, நம்ம பார்க்குற கோள்கள், நம்ம பார்க்குற கேலக்சியெல்லாம் தாண்டி இருப்பவர் இறைவன். அங்கேயும் இருக்கார், இங்கேயும் இருக்கார், நகராதவன், ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்கார். ஸோ அதனால வந்து இறைவன் என்ன சொல்றாருன்னா, ந ஏன தேவாக ஆப்னுவன், யார் வந்து தேவர்கள் இல்லையோ, ரெண்டு அர்த்தம் இது இருக்கு. ந ஏன தேவாக ஆப்னுவன், யாரு வந்து வித்வான்கள், தேவர்கள், ரிஷிகள், முனிகள், தபஸ்விகள் இல்லையோ என்னை உணர முடியாதுங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொன்று வந்து யாரு தேவர்களோ அவர்கள் என்னை பார்க்க முடியாது. தேவர்கள்னா இங்க என்ன அர்த்தம்? இந்திரியங்கள். இந்திரியங்களுக்கு வேதத்துல தேவன், தேவான்னு ஒரு பேரு. உன்னுடைய இந்திரியங்களால், உன்னுடைய கண்களால் என்னை பார்க்க முடியாது, உன்னுடைய காதால் என்னை கேட்க முடியாது, உன்னுடைய நாக்கால் என்னை ருசிக்க முடியாது, உன்னுடைய கைகளால் என்னை தொட முடியாது, அந்த மாதிரி உன்னுடைய வாயால் நான் என்னிடம் பேச முடியாது. இந்த மாதிரி இறைவனுடைய குணம் வந்து தேவா, இந்த உடம்புல இருக்கிற இந்திரியங்களால் இறைவனை நெருங்க முடியாது. ந ஏன தேவாக ஆப்னுவன், ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று, வித்வான் அல்லாதவர்கள் இறைவனை பிடிக்க முடியாது, அப்படின்னா இறைவனை கிரகிச்சிக்க முடியாது, இறைவனை பார்க்க முடியாது. பார்க்க முடியாதுன்னா உணர முடியாது. யாரு தபஸ்விகள் இல்லையோ அவர்களால் இறைவனை உணர முடியாது. அதே மாதிரி இந்திரியங்களாலும் இறைவனை உணர முடியாது. இது ரெண்டு அர்த்தம் இருக்கு இதுல. அதனால அந்த இறைவன் பாருங்க, மாதரிஷ்வா அப்போ மாதரிஷ்வா ததாதி திஷ்டஹ திஷ்டதஹ. திஷ்டத்தனா நிலையானவன், அசைய மாட்டான் இறைவன். உன்னுடைய இந்திரியங்கள் வந்து எப்பொழுதுமே இந்திரியங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வாரம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், நல்லா பாருங்க. கட்டோபனிஷத்தில் பராஞ்சிகானி வயத்ருணத்வ ஸ்வயம்பு காணி இந்திரியாணி. கண்ணால வெளியில இருக்கிற விஷயங்களை பார்க்க முடியும், எனக்கு உள்ள இருக்கிற விஷயங்களை கண்ணால பார்க்க முடியாது. ஸோ அதனால இந்திரியங்கள் அவ்வளோ ஸ்பீடாக வெளில ஓடுது. இவ்வளோ ஃபாஸ்ட் இந்திரியங்களும் மனமும் எவ்வளோ ஸ்பீடாக இருந்தாலும் அதால இறைவனை வந்து திஷ்டத்தை நிலையாக இருக்கின்ற அசையாமல் இருக்கின்ற அந்த இறைவனை இந்திரியங்களால் கேப்சர் பண்ண முடியாது. ந திஷ்ட தஸ்மின் போ மாதரிஷ்வா ததாதி. இறைவன் உட்கார்ந்திருக்காரு, உட்கார்ந்திருக்கிற இறைவனை ஓடுற மனசால பிடிக்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இறைவன் என்ன சொல்றாருன்னா, மனதை தாண்டியவன் இறைவன். மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி சித்தவிருத்தி நிரோதக, மனத்தின் விருத்திகள் நின்றுவிட்ட பிறகுதான் இறைவனுடைய தரிசனம். இது அதில் இண்டிகேஷன்ஸ். அதே மாதிரி அப்போ மாதரிஷ்வா ததாதி, மாதரிஷ்வானா வாயு, வாயுமண்டலம். மாதரிஷ்வானா வாயுமண்டலம். அபஹனா வந்து கர்மங்கள். வாயு மண்டலத்துக்குள்ள நீ கர்மம் செய்கிற, நம்ம செய்கின்ற எல்லா கர்மங்களும் வாயு மண்டலத்துக்குள்ள இருக்கு. ஆனால் அந்த வாயு மண்டலம் யாருக்குள்ள இருக்கு? பரமாத்மாக்குள்ள இருக்கு. ஸோ அந்த பரமாத்மா எங்க இருக்காரு? எல்லா இடத்துலையும் இருக்காரு. பரமாத்மா எப்படி இருக்காரு? எந்த இடத்துலையும் அசராமல் அசையாமல் இருக்காரு. பரமாத்மா ஓடுவதில்லை, நிலையாக இருப்பவர். உன்னுடைய மனசு ஓடுறது, உன்னுடைய இந்திரியங்கள் ஓடுறது, கால்குலேஷன் பண்ற நீ எக்கச்சக்கமான கால்குலேஷன், கால்குலேட்டிவ் மைண்டால பரமாத்மாவை புரிஞ்சுக்க முடியாது. உன்னுடைய புத்தியால இறைவனை தெரிஞ்சுக்க முடியாது. புத்தியும் மனசும் எப்ப நிக்கிறதோ, எப்ப மனசு ஒருநிலைப்பட்டு மனசு நின்று விட்டதோ, மனசுல எப்போது சிந்தனை இல்லாமல் போகிறதோ, அந்த சிந்தனையற்ற நிலையில் சித்த விருத்தி நிரோதகல யோக சமாதி, அப்பதான் இறைவனை நாம் உணர முடியும். அப்படிப்பட்ட பரமாத்மா வந்து அனந்தம் பிரம்ம. அந்த பிரம்மா வந்து அனந்தமானவன், எங்க போனாலும் பிரம்மா இருக்கார். அதனால குருநாதர் ஒரு இம்பார்ட்டண்ட்டான அட்வைஸ் சொல்லுவார். தியானத்துல உட்கார்ற, இப்போ கண்ணை மூடிண்டு ரெண்டு கை கண்ணை மூடிண்டு அப்படி தியானத்துல உட்கார்ற. தியானத்துல உட்காரும் பொழுது உன் மனசை வந்து இங்கே ஃபோக்கஸ் பண்ணு. ரெண்டு நெத்திக்கு நடுவில் இருக்கிற புருவத்துக்கு நடுவில் இருக்கிற இடத்துல ஃபோக்கஸ் பண்ணு. பண்ணினாலும் உடனே என்னாகும், மனசு ஓடிடும் வேற எங்கேயோ.
மனசு ஓடினா பயப்படாத. ஏன் மனசு எங்க ஓடுறது? மனசு பிரம்மத்துள் ஓடுகின்றது. எங்க போனாலும் பரபிரம்மம் தான். மனசு ஓடிடுத்துன்னு கவலைப்படாத, ஓடட்டும். அந்த இடத்துலயும் இறைவன் இருக்காரு. நீ வந்து யூஎஸ்ஏ பத்தி யோசிக்கிறல்ல, யூஎஸ்ஏலையும் இறைவன் இருக்காரு. ஒரே ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்ட என்னன்னா, யூஎஸ்ஏலேருந்து திருப்பி எடுத்துட்டு வர மறந்துடுற. அங்கே இறைவன் இருக்காரு, யூஎஸ்ஏக்கு போயிடுச்சு மனசு. அந்த யூஎஸ்ஏலேருந்து திருப்பி மனசு எடுத்துட்டு வந்து இங்கே திருப்பி உட்காத்து வை. தியானம் பண்ணும்பொழுது யோசி. ஏன்னா பிரம்மம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும் தத்துவம். ஸோ அதனால இந்த வேதத்தில் இருக்கும் இறைவனை வழிபடும் பொழுது உன்னுடைய மனசு இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சா கவலைப்படாத. அது அலையிறதும் பிரம்மத்துக்குள்ளதான் அலையிறது, பிரம்மத்துல தான் திளைத்து இருக்கிறது. ஸோ திருப்பி அதை எடுத்துட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணு, திருப்பி எடுத்துட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணு, திருப்பி எடுத்துட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணு. இப்படி பண்ணி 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 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 50 வருஷம், 30, 100 வருஷம், 150 வருஷம், 200 வருஷம், 250 வருஷம் பண்ண பிறகு, 300 வருஷம் பண்ண பிறகு என்ன ஆகும்னா மனசு வந்து அழுத்துரும், மனசுக்கு வந்து சலிச்சு போயிடும். என்னடா நான் எங்கே தான் போனாலும் இவன் விட மாட்டேங்கிறானே, திருப்பி திருப்பி எடுத்துட்டு வந்து நிறுத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு மனசு வந்து நின்றுவிடும். மனசு ஒரு இடத்துல நின்றுவிடும். என்னைக்கு நம்மளுடைய மனசு ஒரு இடத்துல நிற்கிறதோ அன்னிலிருந்து சமாதி அடைவது தூரம் இல்லை, ரொம்ப கிட்டக்க வந்துட்டோம். மனசு ஒரு இடத்துல நின்றுடுத்துனா you can say that samadhi is so near. கொஞ்ச நாள்ல சமாதி, பரம சமாதி அடைந்து விடுவோம். ஸோ அதனால முயற்சி பண்ணிட்டே இருக்கணும் சமாதி அடைவதற்கு. ஸோ அதனால இறைவன் வந்து பிரம்மம் அனந்தமானவன், பிரம்மம் எல்லா இடத்துலையும் இருக்கிறது. பிரம்மத்துடைய குவாலிட்டி பாருங்க. பிரம்மம் அசையாதவன், நகராதவன், அசையாதவன், ஸ்டாண்டர்டா ஸ்டேபிளா இருக்கிறவன். அதனால வேற எந்த ஒரு தத்துவத்தையும், இப்ப எரியிற அக்னியை சில பேர் கும்பிடுவாங்க, ஹே அக்னி பகவானே, ஹே அக்னி. அக்னி எரியுதுப்பா, அது ஆடுது, இங்கேயும் அங்கேயும் ஆடுது. இறைவன் ஆட மாட்டார், அக்னி இறைவன் கிடையாது. சில பேர் சூரியனை கும்பிடுவாங்க, ஹே சூரிய பகவானே. சூரியன் காலையிலேருந்து அங்கே அங்கே போகிறது, இங்கே போகிறது, கேலக்சியை சுற்றி வருது, நகர்ற பொருள், இறைவன் கிடையாது. சிம்பிளான லாஜிக். இதை மட்டும் தெரிஞ்சுண்டா நம்ம இந்த இறைவனை விட்டு வேற எந்த இறைவனையும் உபாசிக்க மாட்டோம், நம்பர் 1. அதே மாதிரி இந்த இறைவனின் தியானத்திலிருந்து நாம் தோக்க முடியாது. இந்த தியானத்துல கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். அஃப்கோர்ஸ் குரு தான், குருவோட அனுகிரகம் இருக்கணும். குருவோட அனுகிரகம் ரொம்ப முக்கியம். ஆனா கண்டிப்பா நம்ம ஒரு நாள் வென்றே தீருவோம். கண்டிப்பா ஒரு நாள் நம்ம சமாதி அடைந்தே தீருவோம். இது வந்து வேதத்துல இருக்கிற ரகசியம், சத்தியம். ஸோ இந்த மாதிரி மந்திரத்தை நம்ம இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். அநேஜ தேகம் மனசோ ஜவியோ ந ஏன தேவா. அதே மாதிரி உன்னுடைய இந்திரியங்களால் இந்த இறைவனை கிரகிச்சிக்க முடியாது.
இறைவனுடைய வெயிட் 1 கிராம், 2 கிராம், 3 கிராம், 10 கிராம், 1 kilo, 100 kilo, 1000 kilo, 10,000 kilo கிடையாது. இறைவன் 1 லிட்டர், 2 லிட்டர், 10 லிட்டர், 50 லிட்டர் கிடையாது. அது மாதிரி இறைவன் சிலை கிடையாது. இறைவனை சிலையில் வழிபடக்கூடாது. இறைவனை தியானத்தில் நமக்குள்ள வழிபட வேண்டும். இறைவனை ஹோமத்தில் மந்திரத்தை உச்சாரணம் செஞ்சு நாம் வழிபட வேண்டும். இறைவனை வேதத்தில் தேட வேண்டும். பிரம்மத்தை, பரமாத்மாவை வேதத்தில் தேட வேண்டும். அவ்வளவுதான். இதான் இந்த மந்திரத்துடைய தாத்பரியம். ரொம்ப ரொம்ப சூப்பர் மந்திரம். இந்த மந்திரத்தை நான் திருப்பி சொல்லுவேன். ஒரு 6 மாதம் கழிச்சு திருப்பி இதே வீடியோ போட வாய்ப்பு இருக்குது. பட்டு திருப்பி திருப்பி சொன்னாலும் தயவு செஞ்சு கட் பண்ணிட்டு போயிடாதீங்க. வீடியோ கட் பண்ணிட்டு போகிறதுல எனக்கும் லாபம் இல்லை, உங்களுக்கும் லாபம் இல்லை. நான் லாபத்துக்காக சொல்லல, என்னுடைய வியூஸ் வரணும்னு சொல்லலை. எனக்கு நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலைனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்குறீங்களோ கேட்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லது. நான் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறேனோ அவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு நல்லது. இது நம்ம புரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.